ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக யாத்ராங்க புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். யாத்ராங்க புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு போங்கள். நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியரையும் எமோரியரையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். துக்கமான இவ்வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக்கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்றாருன்னா, முதல் ரெண்டு வருஷம் முதல் ரெண்டு வசனம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வாக்கு தத்தம். என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் சந்ததிக்கு நான் கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை தேசத்துக்கு நீங்க போங்க, அது உங்களுக்கு நான் I will surely give. அது எப்படிப்பட்ட தேசம்னா, பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் மாத்திரமல்ல, மற்ற வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அது மலைகள் நிறைந்த ஒரு தேசம், அது தண்ணீர் நிறைந்த ஒரு தேசம் என்று வாசிக்கிறோம். அருமையான கனிகள் நிறைந்த தேசம்னு வாசிக்கிறோம். ஆஹ் நீர்ப்பாய்ச்சலான தோட்டங்களை உடைய தேசம் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். நிறைய ஆடு மாடு மேய்வதற்கு மேய்ச்சல் நிறைந்த ஒரு தேசம். So it was a totally and entirely fertile land. அதாவது நம்ம யோசிப்பதற்கு அப்பாற்பட்ட ரொம்ப அபரிவிதமான ஒரு ஃபர்டிலிட்டி இருக்கிற ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு லேண்ட். அதாவது நிறைய ஆசீர்வாதம், பால், தேனு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி, மனிதனுக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லா ஆசீர், மனிதனுக்கு மாத்திரமல்ல, அவன் வைத்திருக்கிற கால்நடைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் இனி அவனுக்கு என்னென்னலாம் இருக்கோ எல்லாவற்றுக்கும் தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிற ஒரு ஒண்டர்ஃபுல்லான லேண்ட் ஆண்டவர் கொடுப்பேன்ட்டார். கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த வசனத்தை என்ன சொல்றாருன்னா, செக்யூரிட்டி. இன்னைக்கு மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ் எல்லாம் நிறைய ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு செக்யூரிட்டிக்காக அமெரிக்காவை அவங்க ரொம்ப டிபெண்ட் பண்றாங்க. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, தேசம் பயங்கரமான ஃபெர்டைலான லேண்டு, கூட என்ன பண்றாருன்னா செக்யூரிட்டிக்காக ஒரு தூதனை நான் அனுப்புவேன்னு சொல்றாரு. தூதனை எப்படி, அந்த தூதன் என்ன பண்ணுவானா, கானானியரையும் எமோரியரையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபியூசியனையும் அங்க துரத்தி விடுகிறதுக்கு ஒரு தூதனை அனுப்புறார். So it is a secured place, it is a fertile place, there is blessing and safety.
அப்போ ஆசீர்வாதமும் இருக்கு, அங்கே பாதுகாப்பும் நிறைந்த ஒரு ஒண்டர்ஃபுல்லான தேசம். இப்ப இந்த ரெண்டு வசனங்களை வாசித்த உடனே it is so wonderful. ஒருவேளை அந்த ஜனங்கள் இதற்கப்புறம் வந்து அந்த நான்காம் வசனத்துல துக்கமான வார்த்தைகள்னு சொல்ற வசனத்துல எழுதி இருக்குது. அப்ப ஏன் இது துக்கமாய் மாறி போய்விட்டது அப்படின்னா, இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்தேன் கொடுக்கிறேன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற சொன்ன ஆண்டவர் மூன்றாவது வசனத்துல என்ன சொன்னார்னா, ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்னு சொன்னார். இப்ப மூணாவது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இதெல்லாத்தையும் கொடுத்துறேன்டா, உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துறேன்டாப்பா, ஆனா நான் மட்டும் வந்துட மாட்டேன். நான் வந்தேன்னா கொன்றுவேன், உங்களை ஒண்ணுமெல்லாம் ஆக்கிடுவேன், உங்களை நிர்மூலம் ஆக்கிடுவேன், ஏன்னா நீங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்ட போது இந்த ஜனங்கள் யார்? வணங்கா கழுத்துள்ள ஜனம். இந்த ஜனங்கள் யார்? கடினமான ஜனம். இந்த ஜனங்கள் யார்? கர்த்தரை பரீட்சை பார்த்த ஜனம். இந்த ஜனங்கள் யார்? வனாந்தரத்திலே கர்த்தரால் சாகடிக்கப்பட்ட அல்லது கர்த்தரால் நிர்மூலம் பண்ணப்பட்ட ஜனம். ஆனா அப்படிப்பட்ட ஜனம் என்ன பண்ணுது அப்படின்னா, துக்கமான வார்த்தைகளை கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக் கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு இருக்க கிறிஸ்டியன்ஸ், இன்னைக்கு நம்மளெல்லாம் வச்சு யோசித்து பாருங்க, நமக்கு வேணுங்கிற எல்லா ஆசீர்வாதமும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என்னை கேட்கிற நான் அட்லீஸ்ட் நான் நான் யார் யாரை ரீச் பண்ணணும் அவங்கெல்லாம் யாரும் பிச்சை எடுத்துக்கிட்டு இல்ல, ரோட்ல இருக்கிறது இல்ல, நமக்கு தங்குவதற்கு இடம் இல்லாமல் இருப்பதில்லை, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க கிடையாது. எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நம்ம கொடுக்குறாரு. வண்டி கொடுத்துருக்கிறாரு, வீடு கொடுத்துருக்கிறாரு, போட்டுக்கிறதுக்கு துணி கொடுத்துருக்கிறாரு, இன்னும் வெளியில போய் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேகண்டா ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நமக்கு பணங்களையும் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அப்ப எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த ஜனங்களுக்கு மாதிரி நம்ம கொடுத்துருக்கிறார். ஆனா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா அப்படிங்கிற அந்த எக்ஸாமினேஷன் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் நமக்குள்ளே இந்த எக்ஸாமினேஷன் நமக்குள்ள இருக்கிறது இல்லை. இந்த ஜனம் வணங்கா கழுத்துள்ள ஜனம் தான். யாரு? இந்த இஸ்ரவேல் ஜனம் வணங்கா கழுத்துள்ள ஜனம். ஆனா இந்த ஜனம், they had an examination that when God said I will not be with you, it literally worried them. அது நிச்சயமாகவே அவர்களை துக்கப்பட வைத்தது. இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள், நாம் இவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்த ஆண்டவர் ஆண்ட ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் போது இந்த ஆசீர்வாதங்களை தான் தேடி போறோமே தவிர இந்த தேவன் இருக்கிறாரா இல்லையா, இல்ல தேவன் நம்ம கூட இல்லைங்கிறது நமக்கு துக்கத்தை கொண்டு வருவது இல்லை. இன்னைக்கு ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்ல, பைபிள் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்ல, உபவாசம் இருந்து ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்ல, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள்ல இன்னும் ஆராதனைக்கு வருவதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவ்வளவு பிஸியான பீப்புள். அப்ப அப்ப அர்த்தம் என்ன அப்படின்னா, எனக்கு ஆசீர்வாதம் போதும், கடவுள் தேவையில்லை, எனக்கு ஆசீர்வாதம் போதும்.
வணங்கா கழுத்துள்ள இந்த ஜனங்களுக்கு இந்த வார்த்தை துக்கப்படுத்துச்சுங்க. இன்னைக்கு உங்களுக்கு எப்படி? ஆசீர்வாதம் மாத்திரம் போதுமா, அல்லது கர்த்தர் உங்களுக்கு தேவையா? கர்த்தர் தேவைன்னா நீங்க ஒழுங்கா பைபிள் வாசிப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு தேவைன்னா உங்க வாழ்க்கையில ஜெப வாழ்க்கை இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு தேவைன்னா உங்க வாழ்க்கையில உபவாசம் இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு தேவை, கர்த்தர் உங்களுக்கு கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா, நீங்க ரட்சிக்கப்பட்டது உண்மையா இருக்குமானால், நீங்கள் ரட்சிக்கப்பட்டது நிச்சயம், ரட்சிப்பின் நிச்சயத்தை நீங்க பெற்றிருப்பீர்களானால் நீங்கள் கர்த்தரை தேடுவீர்கள். கர்த்தர் தான் நமக்கு முக்கியமா பிரதானமா இருக்கும். இந்த ஜனங்களுக்கு முன்னாடி சொன்ன ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு பொருட்டு இல்லாம போச்சு. பாலும் தேனும் ஓடுகிற தேசம் வேணாம் ஆண்டவரே, சேஃப்டியான இடம் வேணாம் ஆண்டவரே, எபூசியரை துரத்திடுவேன் வேணாம் ஆண்டவரே. All that we need is you. யாரு? வணங்கா கழுத்துள்ள ஜனம். இப்ப இந்த ஜனங்களுக்கே வணங்கா கழுத்துள்ள பேர், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் பேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எனக்கு என்ன பேர் இருக்கணும்? உங்களுக்கு எனக்கு என்ன பேர் இருக்கணும்? இந்த நாளில கர்த்தர் பக்கம் நம்ம திரும்புவோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே எங்களுக்கு தேவையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே, தேவையெல்லாம் உங்க வார்த்தை தான் ஆண்டவரே, தேவையெல்லாம் உங்க பிரசன்னம் தான் ஆண்டவரே. உங்க பிரசன்னம் எங்கள் முகவரியா மாறட்டும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் தான் எங்க தேவையா மாறட்டும். நீங்க எங்க கூட வாங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாவிட்டால் இந்த இடத்துல இருந்து எங்களை கொண்டு போகாதீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் கொண்டு இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நிச்சயமா உங்களோடு பேசுவார் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பிக்கட்டும். கர்த்தர் தாமே அந்த கிருபையை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. God bless you. Have a wonderful day.